Hi வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மசாலா பாஸ்தா தாங்க செய்ய போகிறோம். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச மசாலா பாஸ்தா செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி சூடானதும் அது கூட கொஞ்சம் உப்பும் எண்ணெயும் நம்ம சேர்த்துக்கலாம். அது கொதித்த பிறகு நம்ம ஒரு 200 கிராம் பாஸ்தா எடுத்து வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொட்டிட்டு அப்பப்போ அடிக்கடி கிண்டி விடணும், இல்லைன்னா அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். கையில் எடுத்து நசுக்கி பாருங்கள், வெந்திருக்கும். 10 நிமிஷம் வெந்துருச்சுன்னா இப்போ பாருங்கள் வெந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணி வடிகட்டி அதை எடுத்துடலாம். 10 நிமிஷம் வேக வச்சா போதும், அதுக்கு மேலே வேக வைக்க வேண்டாம், எடுத்துடலாம். தண்ணி வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம அதை தாளிக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 2 பச்சை மிளகாய், 2 கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எண்ணெய் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க, பச்சை வாசனை போகணும். இது கூட 2 வெங்காயம் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் சொல்கிற அளவு ஒரு 200 கிராமுக்கு நீங்கள் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்தால் பொருட்கள் அதிகமாக சேர்த்துக்கணும். ஒரு 2 தக்காளி எடுத்து நான் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிங்க, பச்சை வாசனை போகணும். நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடலாம். நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ நம்ம ஒரு 2 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கிண்டி விடலாம். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு கொடுங்க. டக்குன்னு நம்ம குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தா கொட்டி கிண்டி விட்டுடலாம். இதை நம்ம அப்படியே மேலாக நம்ம கிண்டி விடலாம். லைட்டாக அப்படியே கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இது கூட நம்ம நூடுல்ஸ் மசாலா எடுத்து வச்சுருக்கேன், அது ஒரு 1.5 டீஸ்பூன், அதையும் சேர்த்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம அதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட் வரும். பார்க்கும்போதே எப்படி வருது பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நல்லா கிளறி விடுங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இருக்க மசாலா பொருட்களை வச்சு டக்குன்னு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆன் பண்ணுங்கள். ஓகேங்க, இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துருக்கு சொல்லுங்கள். Okay, bye.